சிவந்த கண்கள், கண்ணை பறிக்கும் ஒளி அவனது உடலில் இருந்து வந்தது. சூரியனை பூமிக்கு கொண்டு வருவது போல் தோன்றியது. விக்ரம் கண்களை மூடி அவனது கையை உயர்த்தி மந்திரத்தை கூற ஆரம்பித்தான். அப்போது அவன் உள்ளங்கையிலிருந்து புகை எழுந்தது. அந்த புகையிலிருந்து ஒரு ரகசிய மொபைல் போனும் ஒரு சிப்பும் வெளியே வந்தது. விக்ரம் அந்த சிப்பை மொபைலில் போட்டு ஆக்டிவேட் செய்ய ஆரம்பித்தான். சில நொடிகளில் அந்த மொபைலிலிருந்து சில ஆவணங்கள் செயல்பட தொடங்கின. அதே நேரத்தில் விஸ்வநாத் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஒரு பூகம்பம் ஆரம்பித்தது. சார் சார் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு.
என்ன என்னாச்சு?
சார், நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறவனை கண்டுபிடிச்சிட்டோம்.
அவன் கிடைச்சிட்டானா? இப்ப எங்க இருக்கான்? அவனை இப்பவே இங்க கூட்டிட்டு வாங்க.
சார், அவன் இப்போ எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா அவனோட எல்லா அக்கௌண்ட்ஸும் மறுபடியும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம ஆல்ரெடி அவன்கிட்ட நெருங்கிட்டோம். அவனை பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது என்று அந்த பணியாளர் சொல்ல விஸ்வநாத்,
ஆ, சீக்கிரம் அவனை சீக்கிரமா கண்டுபிடிச்சு என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. லேட் ஆகுற ஒவ்வொரு நிமிஷமும் இந்த சாம்ராஜ்யம் ஆபத்துல இருக்குங்கிறத மறந்துடாதீங்க
என்று விஸ்வநாத் கோபமாக சொல்லிவிட்டு ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்தார். அவர் பின்னே அவசரமாக ஓடி வந்த மற்றொரு ஊழியர்,
சார் சார் நம்ம ஆஃபீஸ் மெயில் ஐடிக்கு ஒரு முக்கியமான மெயில் வந்திருக்கு. அதுல
அதுல அதுல என்னடா இருக்கு?
நம்ம கம்பெனியில உள்ள எல்லா ஷேர்ஸும் வேற ஒருத்தவங்களோட பெயருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. கம்பெனியோட நிலைமையே மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு.
என்னடா சொல்ற?
முழு வீடியோவை pocket FM தமிழ் யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.